Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். வழக்கம் போல் தான் பையனை எக்ஸாம் விட்டு வந்துட்டேன். நானும் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டேன். என்னென்னா இன்றைக்கி எப்படியாவது வண்டிக்கு ஆயில் மாற்றிடணும். ஓனரு ஈரான் போகும்போதே சொல்லிட்டு போனார், என்னை ஏர்போர்ட்டில் விட்டுட்டு நீ உடனே போய் மாற்றுன்னு. அன்றைக்கி காலையில் வரல, நேற்று ஃபுல்லும் வேலை அதிகம். சரி, இன்றைக்கி பையனுக்கு வந்து எக்ஸாம் பதினோரு மணி தான் முடியும். ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் இருக்குது. அந்த டைமில் போயிட்டு போகிற வழியில் தான் அப்படியே மாற்றிக்கின்னு அப்படியே போய் பையனிட்டுன்னு அப்படியே வருவோம். காலையிலே சுண்டல் ஊற வச்சேன். அதுக்கு ஒன்றுமே இல்லை, வெறும் சுண்டல் மட்டும்தான் இருக்குது. வெங்காயமும் இல்லை, பச்சை மிளகாவும் இல்லை, காசு இல்லை எதுவுமே வாங்குறதுக்கு. அதில் இதை வேக வச்சு சாப்பிட்டு போய் ஆயில் மாற்றின்னு பையன் இட்டுன்னு வருவோம். நேற்று மாரி இட்டுன்னு சாவடிக்கிறாங்களா இல்லை வேலை ஃப்ரீயாக போகுதுன்னு பார்ப்போம்.
நம்ம வண்டி தான் ஆயில் மாற்றுறாரு தலைவர். நல்லா சிகரெட் குடிச்சுனே மாற்றுறாரு பாருங்கள். பக்கத்தில் டீ காஃபி அந்த சுடு தண்ணி எல்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு வேணும்னா போட்டு குடிச்சிக்கலாம். இது வந்து நம்ம வண்டியோட ஆயில் ஃபில்ட்ரு தான். இது புதுசாக வாங்கினா ரெண்டரை தினார் வரும். நம்ம கரெக்டாக கிரேர்னு இருக்குது பாருங்கள். அதை எடுத்து கைட்டி போட்டு அப்புறம் புதுசு எடுத்துன்னு வந்து மாற்றினார். என்கிட்ட ஒரு முறை காட்டினார், எதுக்கு காட்டினாருன்னு தெரில, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த நெட்டு கட்டி ஆயில் ஊற்றினார். வண்டிக்கு ரெகுலராக போகிற ஆயில் ஊற்றலை. இது வந்து லோ ப்ரைஸாக. ஒரு லிட்ரு வந்து ஒன்றரை தினார். அப்புறம் ஆறு லிட்ரு ஊற்றுனாங்க, ஒம்பது தினார். வெறும் ஆயிலு ஆயில் ஃபில்ட்ரு இது மட்டும் தான் மாற்றினாங்க, வேறு எதுவும் பண்ணல.
வண்டிக்கு ஆயில் மாற்றியாச்சு, பார்த்துருப்பேங்க. இப்போ ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணியிருக்கேன் பையனுக்கோசரம். ஆனால் ஓனர் ஏன் இப்படி சொன்னாருன்னு தெரியல. என்னென்னா எனக்கே ஷாக்காக தான் இருக்குது, ஷாக்காக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஓனர் மேலே கோபமாகவும் இருக்குது. இப்போ வண்டிக்கு ஆயில் மாற்றுறது பார்த்துருப்பேங்க. ஆனால் அந்த ஆயில் வந்து குவாலிட்டியான ஆயில் கிடையாது. அதுமாரி இந்த வண்டிக்கு ரெகுலராக மாற்றுற ஆயில் கிடையாது. அஞ்சு வோல்டேஜ் முப்பதுன்னு இருக்கும் எப்பவுமே மாற்றுறது. ஆனால் இதில் வந்து இருபது வோல்டேஜ் முப்பதுன்னு ஏதோ ஒன்று இருந்துச்சு, சரியாக கவனிக்கலை. ஏன் இதை மாற்றுனுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு பாபா தான் இதை மாற்ற சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னு கேட்டதுக்கு அந்த ஆயில் வந்து காசு கொஞ்சம் அதிகம். அதாவது அந்த ஆயில் மாற்றுறதுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு தினார் அப்படி வரும். இருபத்தஞ்சி தினார் முப்பது தினார் கிட்ட வரும் அந்த ஆயிலு. அப்புறம் ஃபில்ட்ரு, அப்புறம் லைட்டாக அப்படி இன்னும் கொஞ்சம் லேபர் அப்படிலாம் சேர்த்து அது ஒரு முப்பது தினார் வரும். ஆனால் இப்போ மாற்றி இருக்கிறது மொத்தமாகவே பன்னெண்டு தினார் தான். ஒரு பதினெட்டு தினாரில் என்ன வந்துட போகுது சொல்லுங்கள். அதுவும் இவங்கள்ட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே அப்படி செலவு பண்ணுறாங்க. அதாவது துணியெல்லாம் எல்லாமே துணி, ஒரு டீ பிளாஸ்க்கு அந்த அந்த ரேட்டு கொடுத்து வாங்குவார். எல்லாமே காசு அப்படி செலவு பண்ணுறாரு. ஆனால் அந்த வண்டிக்கு செலவு பண்ணுறதுக்கு மேலே எங்கேயும் பார்க்குறாரு. இப்போ எதுனா இது மாற்றி என்னதுன்னா அழிஞ்சு போகிற பொருளாக இது எப்படி இருந்தாலும் மூணு மாதம் நாலு மாதம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அப்போ அந்த முப்பது தினார் வகுத்தல் ஒரு நாலு மாதம்னு கணக்கு பண்ணால் நாலு நூற்றி இருபது நாளா? ஆ நூற்றி இருபது நாள்னு கணக்கு பண்ணால் எவ்வளோ வந்துட போகுது?
ஏதோ மாற்றிட்டாரு. வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறேன். கொஞ்சம் பயந்துனே தான் ஓனருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இதுமாரி சலாம் பாபா அப்படின்னேன். சலாம் குமார் அப்படின்னாரு. அப்புறம் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க பாபா, ஹலீனா நான் ஈஜி பேத் பாபா கபீர் பேத் கித்தாம் மிகான்ஃபி ஆனால் சரி சேஞ்ச் ப்ளீஸ் கலம் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் தத்தக்கா புத்தகன்னு ஏதோ பேசினேன். ஆனால் நான் பேசுனது வந்து ப்ராப்பரான அரபி கிடையாது. கொஞ்சம் அவங்களுக்கு புரிஞ்சுற மாரி எனக்கு தெரிஞ்சது மட்டும் வச்சு சொன்னேன். சரி குமார் நான் பேசுகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் ஃபோன் பண்ணி கொடுத்தா அப்புறம் பேசினார், மாற்றிட்டு வந்தாச்சு. இன்னும் பையன் வரல, எப்போ வருவான்னு தெரில. வந்தானா சாப்பிட இட்டுன்னு போகிறானா இல்லை வீட்டுக்கு போகிறானான்னு தெரில, பார்ப்போம்.
மேடம் வெளியே எங்கேயும் போகல, நமக்கு வேலையும் வரல. வெளியே போகலையான்னு கேட்டால் வெளியவே போகலான்னு சொல்லலை, வெளியே எங்கேயும் போய் சுற்றலை நேற்று மாரி. இப்போ இட்டுன்னு போய் மேடத்தை மேடத்தோட அக்கா வீட்டில் விட்டு வந்திருக்கேன். மேடம் பசங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நல்லா பெரிய பெரிய கேக்கு. அது எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். ஃபோனில் பேசின்னு வந்தாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஓனர் வந்துடுவார். ரெண்டு மூணு நாளுன்னு சொல்கிறது ஒன்று ரெண்டு நாள் எனக்கு தெரிஞ்சு நாளை இல்லை நாளை மறுநாள் வந்துடுவாங்க. ஏன்னா ரொம்ப அவசரமாக இட்டுன்னு வர சொல்லியிருக்காங்களாம் இந்த குவைத் கவர்மெண்ட், ஈரானில் இருக்கிற குவைத்திங்களை. ஏன்னா சேஃப்டி தானே முக்கியம். போரோட முடிவு எப்படி போய் முடிய போதோ என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு ஈரானில் இருக்கிற அதர் கண்ட்ரிஸ் வந்து அவங்கவுங்க நாட்டுக்கு திரும்புகிறாங்க, அதான் தகவல். நமக்கும் வேலை இல்லை, இதுவும் ஒரு தகவல். அப்புறம் என்ன, சாப்பாடு வந்து இன்றைக்கி ஒரு டிஷ் ஒன்று செஞ்சேன். ஆனால் அதை நான் வீடியோ எடுக்கலை, ஷார்ட்ஸாக எடுத்துட்டேன், ஷார்ட்ஸாக வரும். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு தகவல் வேலை எதனா இருந்துச்சுன்னா பார்ப்போம். பாய்.